இப்போது நம்மளுடைய Kiki cooking சேனலில் ஃபர்ஸ்ட் டிப்ஸ் வந்து பார்ப்போம். Oorugai செய்கிறப்ப வந்து உப்பை வந்து லேசாக நம்ம வந்து வறுத்து போட்டோம்னு சொன்னால் Oorugai மேலே வந்து வெண்மை நிறம் படியாமல் இருக்கும். ஊறுகாயுமே வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயாரிக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து இஞ்சியை விட பூண்டு வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக நம்ம சேர்த்தோம்னு சொன்னால் நல்ல சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி வந்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னு சொன்னால் எவ்வளோ நாளானாலுமே அது வந்து ஒரு 1 வீக் 2 வீக் கெட்டு போகாமல் உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், சேப்பங்கிழங்கு இருக்கிறோம் இல்லையா, சேப்பங்கிழங்கை வந்து நல்லா வந்து வேக வச்சு ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தோல் உரிச்சிங்கன்னு சொன்னால் வழுவழுப்பு தன்மை வந்து அதில் வந்து இருக்காமல் இருக்கும். இது போல் நம்ம வந்து சேப்பங்கிழங்கு செய்யும் பொழுது அது வந்து கொஞ்சம் காரல் தன்மை இருக்கும் இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணும்பொழுது அதோடைய காரல் தன்மையும் குறையாது. அதே போல் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து தோல் உரிச்சிங்கன்னு சொன்னால் அதோடைய வழுவழுப்பு தன்மையுமே வந்து இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். பூண்டு தோலை வந்து நீங்கள் சுலபமாக உரிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் இது. பூண்டு தோலை உரிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, அடுப்பில் வந்து கடாயை வச்சுட்டு சூடான உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான பூண்டு பற்களை போட்டு நல்லா வந்து கிளறி மூடி நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். 10 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து எடுத்து பூண்டு தோலை உரிச்சோன்னு சொன்னால் ஈஸியாகவே வந்து உங்களால் பூண்டு தோலை உரிச்சிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ஃப்ரிட்ஜை வந்து சுத்தப்படுத்த ஆஃப் தேக்கரண்டி பற்பசை, அதாவது டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, டூத் பேஸ்ட்டை எடுத்து தண்ணியில் நல்லா கலக்கி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காட்டன் துணி வச்சு நம்ம நல்லா வந்து தொடச்சி எடுத்தோம்னு சொன்னால் வெறும் தண்ணியால் நம்ம தொடச்சி எடுத்தாலே போதும், ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப பளிச்சுன்னு வந்து உங்களுக்கு ஆகிடும். இது போல் வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக வைக்கும்பொழுது ஃப்ரிட்ஜ் எப்போவுமே உங்களுக்கு நல்லா வந்து சுத்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ரவா தோசை சுடும்பொழுது மாவில் 2 தேக்கரண்டி கடலை மாவு சேர்த்து நம்ம தோசை செஞ்சோம்னு சொன்னால் நல்லா வந்து முருகலாக நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா தோசை சுடும்பொழுது நம்ம வெங்காயம் கூட கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணி சுட்டு எடுத்தோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப், சப்பாத்திக்கு மாவு பிசைகிறப்ப வந்து 2 மேஜைக்கரண்டி நம்ம தயிருமே கூட கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டரும் ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கும் பொழுது சப்பாத்தி நல்லா மென்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சப்பாத்தி சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், தேங்காய் துருவல் கூட வந்து நம்ம ஊற வச்சு அரைச்ச நல்லா வேர்க்கடலையே சேர்த்து நல்லா தேங்காய் பர்ஃபி செஞ்சோன்னா ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இனிமேல் தேங்காய் துருவலை நீங்கள் வந்து தேங்காய் பர்ஃபியில் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம தயிர் வடை செய்கிறோம் இல்லையா, அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். தயிர் வடை செய்யும்போது வடையை வந்து நல்லா பொரிச்சிட்டு அதை கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் நனைச்சி அதுக்கப்புறமா வந்து தயிரில் போட்டோன்னா நல்லா வந்து ஊறும், நல்லா வந்து டேஸ்ட்டும் வந்து அதிகமாக கிடைக்கும். தயிர் வடை செய்யும்பொழுது இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், ஜவ்வரிசி பாயாசம் செய்யும்போது வந்து 2 டீஸ்பூன் வறுத்த கோதுமை மாவு வந்து பாலில் கரைச்சி நம்ம ஊற்றினோன்னு சொன்னால் பாயாசம் நல்லா கெட்டியாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாயாசம் ரொம்ப நீர்த்து போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா, அது ரொம்ப கெட்டியாக செய்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இட்லிக்காக நம்ம அரிசியை வந்து வெந்நீரில் ஊற வச்சு அரைச்சோன்னு சொன்னால் இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.